ஃபியூயலோட டென்சிட்டி தண்ணியை விட ரொம்ப குறைவு. அப்போது டென்சிட்டி அதிகமாக இருக்கக்கூடிய தண்ணி ஃபியூயல் டேங்க்கில் வந்து கீழே போயிடும். எவ்வளோ இருக்கணும்னு நினைக்கிறீங்க? 10 லிட்டர் 15 லிட்டர் இருக்கணும்ல, இல்லை, 1லேருந்து 2 லிட்டர் தண்ணி இருந்தாவே போதும். டென்சிட்டி குறைவாக இருக்கிற இந்த ஃபியூயல் வந்து தண்ணிக்கு மேலேயே நின்றும். ஸோ நார்மலாக நம்ம செக் பண்ணும்போது இது தண்ணி கலந்துருக்குங்கிறது தெரிய வராது. இது தெரியாமல் Air India ஃப்ளைட்டை வந்து பைலட் டேக் ஆஃப் பண்ணிட்டார். ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஆன 32 செகண்டில் 650 அடி உயரத்தை வந்து அடைஞ்சிருக்கு. நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், உயரம் போக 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 அங்கே இருக்க டெம்பரேச்சர் வந்து குறையும் அப்படின்னு. ஸோ இந்த டெம்பரேச்சர் குறையும் போது ஃபியூயல் டேங்க்கில் இருக்க வாட்டரோட டெம்பரேச்சரும் வந்து குறையும். அதனால அந்த வாட்டர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ரீஸ் ஆக தொடங்கி அதோட பார்ட்டிகல்ஸ் எல்லாமே போய் இன்ஜினுக்கு ஃபியூயல் போகிற அந்த பேத்தை வந்து அடைச்சிருக்கு. இதனால தான் வந்து இன்ஜினுக்கு ஃபியூயல் போகலை. இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலைகளில் சேஃப்டி பர்பஸ்க்காக இருக்கிறது தான் இந்த ரேட்டு. ரேட்டு தாக்கு பிடிக்கிற அந்த கொஞ்ச நேரத்தில் ஃப்ளைட்டை ரீஸ்டார்ட் பண்ணால் மட்டும்தான் அது சேஃப்டியாக எங்கேயாவது கொண்டு போய் லேண்ட் பண்ண முடியும். ஆனால் இங்கே வந்து அதுக்கு வழியே இல்லை, ஃபியூயல் போகலை. ஸோ என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக ஃப்ளைட்டு கீழே இறங்கிருச்சு. இப்போ ஏற்பட்ட ஒரு மனித அறுவடை வெறும் தண்ணினால் அப்படின்னு ஒரு ரிசல்ட் வருங்கிறீங்க, வரவே வராது. ஏன்னா இந்த விபத்து நடந்து இன்வெஸ்டிகேஷனுக்கு எடுத்துகிட்டு போகிற வழியிலேயே இதற்கான மொத்த தடயங்களும் அழிச்சிருப்பாங்க. அடுத்து இந்த விபத்தில் தன்னோட கைகள் வந்து கரைபடியாமல் இருக்கிறதுக்காக எந்தெந்த கொளுத்து எலிங்கெல்லாம் வந்து எஸ்கேப் ஆச்சுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு Air India யார் கையில் இருந்திருக்குன்னா மோடியான இந்த அரசுக்கிட்ட இருந்திருக்கு. இந்த அரசு எப்போவுமே யாரை வாழ வைக்கும்? தன்னோட சர்க்கிளை தானே வாழ வைக்கும், அதாவது அதானி. இவங்களை வாழ வைக்காமல் ஏன் டாட்டா கிட்ட கொடுத்தாங்க அப்படின்னா, இப்படி ஒரு ஆக்சிடென்ட் இந்த டைமில் பண்ண போகிறோன்னு அவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அப்படி பண்ணுனா இவங்க பேர் இதில் அடிபடும். ஸோ இந்த கவுன்சில் என்ன பண்ணிருச்சு, டாட்டா கிட்ட விற்க சொல்லிருச்சு. அதனால் டாட்டாவும் சைன் போட்டு வாங்கியாச்சு. நீங்கள் இதில் ஒரு கேள்வி கேட்பீங்க, ஏம்மா இதெல்லாம் வந்து ப்ரீ பிளானட்னு சொல்கிறீங்க, முன்னாள் முதல்வர் இதில் வந்து இறந்துருக்காரு, இறந்தவருக்கு இதெல்லாம் தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? அவருக்கு இது எல்லாமே தெரியும். தன்னுடைய சோலை வந்து எதிரி ஆற்றலுக்கு அர்ப்பணிச்சிருவாங்க.